கால்நடையோடு பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்த சந்தை பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் ஆட்டு சந்தைங்க. இது தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இது வெள்ளிக்கிழமை செம்பரியாட்டு சந்தையாகவும் சனிக்கிழமை வெள்ளாட்டு சந்தையாகவும் நடந்துக்கிட்டு இருக்கு. வெள்ளாட்டில் அதிகப்படியாக கொடியாடும் கன்னி ஆடுகளும் அதிகமான சேல்ஸ் இருக்கும். வெள்ளிக்கிழமை சந்தையில் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டையும் மயிலம்பாடி அப்படிங்கிற ஒரு ப்ரீடும் செம்பரி ஆடில் அதிகமாக சேல்ஸ் ஆகுங்க. இங்கே இந்த ப்ரீடுகள்லாம் குறைந்த நாளில் அதிக எடை போடக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் எட்டயபுரம் பொட்டுக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா இதை முட்டுக்குடா சண்டைக்காண்டி அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. வளர்ப்பு ஆடுகள் எல்லாமே வந்து பெண்மரியாவும் கிடாயும் ரெண்டு சேர்ந்து வாங்கியிருக்காங்க.
இப்ப 7 கொடுக்கணும் சீட்டுக்கு. ஏழா? ஆமா, அதை குட்டி ரெண்டு.
வாங்க நல்லா கேட்டு பார்ப்போம் என்னென்ன விலைக்கு எப்படி.
இப்படி பாருங்க, உயரம் எடுங்க. அப்படி அப்ப விலைக்கு வந்து துண்டு எடுத்துரு. ஆ ரைட்டு, உயர கால் வச்சு எடுங்க, இல்லைன்னா தெரியாது. ஐயப்பனை தான் பிடிச்சி கொடுத்துருக்காருன்னு சொல்லுங்க. எல்லாமே உசிலம்பட்டி, தேனி உசிலம்பட்டி.
கன்னி ஆடுகளும் கொடியாடுகளும் மிக்ஸ் ஆகி கிடக்கு.
ஆ,
ஓகே, இந்த கேட்போம்.
தேனி உசிலம்பட்டில இருந்து சார் போலீஸாக தான் இருக்காரு.
ஓ, தேனி உசிலம்பட்டியிலேருந்து வரீங்களா?
அவங்க ஆமா வந்திருக்காங்க.
ஆ, ஓ அப்படியா, சரி சரி.
நம்ம பக்கத்துல கசவங்குண்டு 5 கிலோமீட்டர் தான்.
அவங்க தேனி உசிலம்பட்டியிலேருந்து வந்திருக்காங்க.
ஆமா, இதோட 3வது நேரம் வாங்கி கொடுங்க.
ஓ சரி சரி சரி.
அவங்க அண்ணன் தம்பி 2 பேரும் போலீஸார் தான் இருந்தாலும் அவங்க வீட்டுல ஆள் வச்சு பார்க்காங்க.
ஆ, ஓ சரி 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 சரி.
தோட்டக்காட்டுக்காக ஆடு வாங்க வந்தாங்க.
ஓ, இது வந்து ஒரு சைட் பிஸ்னஸ் மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி சரி.
தோட்டம்
என்ன ஃபார்ம்ஸ் எதுவும் வச்சிருக்கீங்களாண்ணே? இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்கண்ணே. ஃபார்ம்ஸ் நேம் எதுவும் சொல்லலாமா?
இப்பதான்.
ஓ, இப்போ தான் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, வரும்போது
ஓ, இப்போ ஒரு மூணாவது பேட்ச் போகுது அப்படின்னா. சரி, ஓகே ஓகே ஓகே. என்னென்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஒன்று ஒன்றையும்?
இன்னைக்கு பரவாயில்ல, மிஞ்சி போனா ஒரு 10 ரூபாய்க்கு மேல போகல.
10 ரூபாய்க்கு மேலே போகலை.
போகல.
எதுவுமே 10 ரூபாய்க்கு மேலே போகலைண்ணே.
குட்டியை சேர்த்து தான் 14.
குட்டியும் சேர்த்து 14.
2 குட்டியோட 14. பிற ஊராம 12 13 அவ்வளோக்குள்ளே வாங்கியாச்சு.
ஆ, ஓ அதுக்குள்ளேயே முடிச்சிட்டீங்க.
ஆமா,
அது ரெண்டு குட்டி வாங்குனீங்களா? அதெல்லாம் என்ன என்ன ஆட்டை சேர்ந்தது?
அது கொரியாடு தான்.
கொடியாடு தானே?
ஆமா,
பரவாயில்ல, ரேட்டு கொஞ்சம் குறைச்சி வாங்கின மாதிரி தெரியுது.
இந்த நான் 10 ஆடு வாங்கியிருக்கு, ஒரு பொழுதாயிட்டுல. ரொம்ப நம்ம வாங்கினா இவங்க வேண்டாங்க, ரொம்ப வாதாடி வாங்கியிருக்கு.
ஆ, வாதாடி வாங்கிருக்கீங்க.
ஆமா
ஆனால் நேட்டும் வந்து கொஞ்சம் சீப்பாக தான் தெரியுது. ஏன்னா 12 ரூபா 13 ரூபாய்க்கு ரெண்டு ஆட்டு குட்டிலாம் கிடைக்கிறது வந்து கஷ்டம்.
ஆமா ஆ ஆமா.
நல்ல ரேட்டை தான் வாங்க. கொடியாடும் அந்த கன்னியாடு மட்டும் வளர்க்கீங்களா?
பால் கண்ணி, பால் கண்ணி வந்து குட்டி நல்லா வளர்க்கும்.
அதுக்கு அதிக.
2 3 ஏறும்.
ஆ,
பழுது இல்லாம வருஷம் ஒரு 2 ஈத்து ஏறும்.
ஓ ஓ, அதனால இந்த ரெண்டு பிரீடு மட்டும் வாங்குறீங்களோ?
அதனால வாங்கி. ஆமா,
வேற எதுவும் அந்த அளவுக்கு வளர்க்காத குட்டி நல்லா இருக்கும்,
வளர்க்காது. பால் கண்ணியும் அந்த கொரியாடு தான் நல்லா இருக்கும். பால் கண்ணியில கொரியாட்டு குட்டி பார்த்தா பெருசா வரும், பால் நல்லா இருக்கும்.
பெருசா இருக்கும்ண்ணே.
அதுக்காக.
ஓ, அதுக்காண்டி தான் அதை வாங்குறீங்க.
ஆமா, மடு கட்டினா பால் வளர்த்துரும்.
அது போக குட்டியும் நல்லா வளர்த்துரும்.
பால் கண்ணி எது?
உடனே எடை போடுமா இது? சாப்பிட்ட உடனே அது ஒரு குறிப்பிட்ட காலத்துல நல்லா பருவமாயி இடம் இடம் விழுந்துருமான்னு கேக்குறேன்.
ஆமா, அது குட்டி ஈன்றதுமே சாட்டை சாட்டையா போயிடும்.
சாட்டை சட்டையா வந்துருவேனே கரலாது,
கரலாது, உட்கார்றதுக்கு ஜோலியே இல்லை, கப்புன்னு எழுப்பி.
கப்புன்னு. சரி சரி சரி.
நல்லா இற வைக்கிறதும் நல்லா திங்கும்.
ஓ சரி, எந்த கோளாறு வராது.
ஆமா, எந்த கோளாறு வராது.
நோய் மேலாண்மைகள்லாம் இதுல எப்படி?
அதெல்லாம் நோயெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லைண்ணே, நம்ம ஒழுங்கா பாத்துக்கிடணும்.
ஆமா, பார்த்துக்கணும். நம்மளாம் போய் அரிசியை வச்சு தவசை வச்சா நோய் அப்புறம் வவுறு ஊதும், அப்படியே அது காய்ச்சலாகும்.
ஆ ஓ
நம்ம வளர்க்கறதெல்லாம் இருக்கு.
கலக்கால. அண்ணா வணக்கம், எங்க இருந்து வாரீங்க?
அண்ணே புதுக்கோட்டையிலேருந்து வரோம்ண்ணே.
புதுக்கோட்டை. எந்த ஊரு புதுக்கோட்டைனா?
தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை, அந்த மாவட்டத்துல இருந்து வாரீங்க.
ஆமாம், வாரம் வாரம்.
வார வாரம் வந்துருவீங்களோ? வார வாரம் வந்துருவீங்க.
ஆமாம்,
ஏன்னா இவ்வளவு குட்டி வாங்கிட்டு போறீங்களா, காரணம் என்ன?
இல்லை வளர்ப்பு கண்ணி விற்கிறதுக்காக வாங்கி போகிறோம்.
எல்லாம் வளர்ப்பு விற்கிறதுக்காண்டினே, வளர்ப்புக்காண்டி விற்கிறதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே. ஆமாம்
எல்லாம் பார்க்க அழகழகான கன்னிகளும் கொடியாட்டு கிடாய்களும் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
சரி சரி. ஒண்ணு ஒண்ணு என்ன ரேட்டு வாங்குறீங்க?
ஒன்று ஒன்று 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா பல ரேட்டுண்ணே. ஒரே மாதிரி இருக்காது.
பல ரேட்டு ஒரே மாதிரி இல்ல.
ஆமாம்,
3 ரூபாயில இருந்து எத்தனை ரூபா வரைக்கும் வாங்கிருக்கீங்க?
5 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கேன்.
5 ரூபா வரைக்கும் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்
சரி சரி சரி. இது நல்லா சூட்டி பாருக்கு பார்க்க.
ஆமாண்ணே.
அங்க உள்ள மக்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
பேசுறத வச்சு வாடகை வச்சு ஏதோ நம்ம குட்டிக்கு ஒரு 100 ரூபா.
கூட்டுறா கிடைச்சா கொடுத்துருவீங்கண்ணே. சரி அண்ணா வணக்கம், எங்க இருந்து வரீங்க?
சரி, ஓகே.
மல்லம்படியா.
பள்ளம்பரியா.
ஆமா, வளப்பாடு
இது வளப்பாடா? ரெண்டு குட்டியும் ஒரு ஆடு வாங்கிருக்கீங்களே, எதற்கு இது?
2 கிலோ வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு தான். இது ஒரே மாதிரி வளர்த்துருக்குது அப்படிங்கிறதுனால வாங்கிருக்கீங்களா, இல்ல பால் சத்து நல்லா இருக்கா?
ஆமா, வளர்ப்புக்கு பால் நல்லா இருக்கு.
பால் சத்து நல்லா இருக்குண்ணே.
ஆமா ஆமா
வளர்ப்பும் ஒரே மாதிரி வளர்த்துருக்கு. சில ஆடுகள் ஒரு ரெண்டு குட்டி போட்டா ஒரு குட்டியை தான் வளர்க்கும், ஒரு குட்டியை விட்டுரும். அப்படி இது நல்ல ஒரே மாதிரி வளர்த்துருக்கு பாக்க.
ஆமா. ஆ,
கன்னி ஆடு வாங்குறதுக்கான காரணம் என்ன?
கண்ணு வளர்ப்பு நல்லா இருக்குங்களே.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குண்ணே, அது குட்டியை வளர்த்து உடனே நல்லா வளர்த்துருக்கணும்.
ஆ,
அதனால கன்னி ஆடு வாங்கிருக்கீங்க. கொடியாடு அந்த மாதிரி எதுவும் கிடைக்கலையோ?
கிடைக்கல.
கிடைக்கல. இது என்ன ரேட் ஆச்சு?
29 சொன்னாங்க.
29 சொன்னாங்க.
ஆமா, 24.5 கிடைச்சிருக்கு.
நீங்க என்ன ரேட்டு கொடுத்து வாங்கிருக்கீங்க?
4.5.
24.5.
ஆ,
24.5 வாங்கிருக்கீங்க. இது எத்தனாவது ஈத்து எதுவும் கேட்டீங்களா?
மூணாம்
மூணாவது ஈத்து தான். பல்லு எத்தனை பல்லு?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. 6 பல்லு ஆடு. கிடாய்கள் என்ன, குட்டிகள் என்ன கிடாயா இல்ல ரெண்டுமே கிடா மாதிரி தான்?
2 கடை. ஆ,
பரவாயில்ல, கிடா மாதிரினா ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு.
சரி பஸ்.
சரிண்ணா சரிண்ணா சரி.
ரைட், ஓகே.
இது வேங்கின ரேட்டுக்கு தக்குமா? இது வேங்கின ரேட்டு
ஆ, கட்டு ஒரு மூணு மாதம் வளர்த்த கட்ட கடை கட்டு வந்துரும்ல.
ஒரு 3 மாசம் வளர்த்தா அந்த கிடாய் குட்டியை வித்து போடலாம்.
ஆ, கட்டு கடை கட்டு. ஆ, ஆமாம் பஸ்.
ஆடு மிச்சம். வேங்கின ரேட்டுக்கு அந்த கிடா குட்டியை வித்து போடலாம்.
ஆமாம்,
என்ன 10 ரூபாய்க்கு போயிருமா? மூணு போயிருண்ணே.
ஆ போதும், போயிடும் போயிடும்.
சரி சரிண்ணா சரி. எத்தனை ஆடுகள் வச்சிருக்கீங்க வீட்டுல?
நம்ம கிட்ட 10 ஆடு இருக்கு.
10 ஆடு கிடக்கு. இப்ப லாபங்கள்லாம் எப்படி இருக்கு?
ஆமாம், வாழை வளர்த்த வாழை வளர்த்தோம்.
வளர்த்தா லாபம், நல்ல கடும் கருத்தும் பார்க்கணும்.
ஆமாம்,
அப்படி இல்லைன்னா பேராது.
மழை கிளைக்கு நல்லா செட்டு போட்டு நல்லா வளர்க்கணும்.
வளர்க்கணும். சும்மா மழையெல்லாம் நனைய விட்டுட்டு இருந்தா மெலிஞ்சு போகும்.
ஆ.
இறை அடிக்காது.
சளி பிடிச்சிக்கும்.
ஓ, அந்த மாதிரி பிரச்சனை வந்துடும்.
ஆமாம்.
நோய்களுக்கெல்லாம் நீங்க என்ன செய்றீங்கண்ணே?
மருந்து
மருந்து விடணும்.
வச்சிருப்பீங்க, எப்போதும் ஸ்டாக் வச்சிருப்பீங்க.
ஆ, இல்லை, மெடிக்கல் வாங்கி போட்டு
இருக்கு மெடிக்கல்ல வாங்கி.
மெடிக்கல் இல்லைன்னா மெடிக்கல் வாங்கி போட்டுடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன நோய் வருதோ அதுக்கு தக்கன வாங்கி போட்டுடுவீங்க.
அதுக்கு தானே ஊசி ஊசி போடுறது.
ஓ, சரி சரிண்ணே சரி.
ஆமாம். டாக்டர் அந்த ஊசி போட்டுருவார்.
டாக்டரும் வந்து ஊசி போட்டுருவாங்க. அண்ணா வணக்கம், எங்க இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், முதுகுளத்தூர் தாலுகா, மீசல்ல இருந்து வரேன்.
ராமியாபுரம், ராமநாதபுரம் மாவட்டம். சரி. ஓ, அங்க இருந்து வரீங்களா? ஓகே ஓகே ஓகேண்ணே. இது எதுக்காண்டி இந்த குட்டியை வாங்கி சூஸ் பண்ணீங்க?
குட்டி நல்லா ஆடு புளியம்போர் ஆடு வளர்க்குறதுக்கான வாங்கிட்டு போறேன்.
ஓ, வளர்க்கறதுக்காண்டி. இந்த புளியம்போர்ல இந்த கலர் வந்து அதுல ஒரு ரேட்டு போகும்னு சொல்லுவாங்களே, நல்ல ரேட்டுக்கும் போகும்.
நல்ல கலரா இருக்கு. ரேட்டு நல்ல ரேட்டு போகும். ஒரு ரேட்டு போகும்.
ஒரு குட்டி தாய் மாதிரி இருக்கு.
இது ஒரு ரெண்டு குட்டி தாய்.
ஏன் ஒரு ஆடு ரெண்டு குட்டி வாங்குனீங்க?
ரெண்டு குட்டின்னா ரெண்டு குட்டி ஆடு வம்சம், நல்ல வம்சம்.
ஓ, நல்ல வம்சம்.
நல்ல வம்சம், ரொம்ப வளர்க்குறது நல்ல வம்சம்.
ஆ,
நல்ல ஆடு, அது பெரிய வம்சம், கொடியாடு.
கொடியாடு கொடியாடு, அதனால இதை வாங்கிருக்கீங்க.
கொடியாடு. வாங்க வாங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க இதை?
ரேட்டு 35 ரூபா சொன்னாங்க ஐயா.
35 ரூபா சொன்னாங்க.
5.
நீங்க என்ன ரேட்டு கொடுத்து வாங்கிருக்கீங்க?
நாங்கள் 29.
29. அது போலதான் குறைக்க முடிஞ்சோ?
ஆமாம், குறைக்க மாட்டாங்க, விலை கூட மாட்டேங்காங்க.
விலை விட மாட்டாங்கண்ணே.
நம்மகிட்ட வாங்கி அடிச்சு வாங்குறாங்க,
நம்ம உங்ககிட்ட வாங்கும் போது நல்லா குறைச்சி வாங்குறாங்க, அவங்க கிட்ட அதை குறைச்சி நம்மளால வாங்க முடியல.
குறைச்சு வாங்குறாங்க, வாங்க முடியல.
சரி சரி. நீங்க அங்க உள்ள சந்தைகள் எல்லாம் எதுவும் வாங்க முடியாதோ?
இவ்வளவுதான் குறைக்க முடியும். எங்கேயா அங்க உள்ள சந்தையில ஆடு கொஞ்சம் குறுசலா இருக்கும்.
அங்க உள்ள சந்தைகள்லாம் ஓ, அந்த ஆடுகள் சிறுசா இருக்கும்ண்ணே, அதனால இங்க வந்து வாங்குறீங்க.
சிறுசா இருக்கும். இங்க வந்து இருக்கோம்.
சரி சரி.
எட்டயபுரம் சந்தை நல்லா இப்போ கொடியாடா வரும்னு சொல்லி வந்து.
ஓ, இந்த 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 நீங்க போட்ட துட்டை எடுக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
இது நாலு இந்த குட்டியை இன்னொரு 3 மாசம் வளர்த்தா எடுத்துடலாம்.
எடுத்துடலாண்ணே.
ஒரு 3 மாசம்
3 மாதம் வளர்த்து அந்த குட்டியை மட்டும் வித்தா அந்த ஆடு உங்களுக்கு மிச்சமாகும்.
மிச்சம் ஆகும்.
எத்தனாவது ஈத்து ஆடா?
இது மூணாவது ஆடு.
மூணாவது ஈத்து ஆடு. பல்லு என்ன சொன்னாங்க?
பல்லுலாம் நல்லா இருக்குது.
நல்ல இல்ல, எத்தனை பல்லு?
6 பல்லு.
6 பல்லு.
6 பல்லு இருக்கு.
பரவாயில்ல. அப்படின்னா நான் கொஞ்ச நாள் இன்னும் ஈத்துக்கும் வச்சுக்கலாம்.
நம்ம இன்னும் 3 ஈத்து 4 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட கழிச்சுக்கலாம். குட்டியும் வந்து நல்லா பார்க்க அழகாக தான் இருக்கு. இந்த ரேட்டுக்கு தக்குமா?
ரேட்டுக்கு அதிகம் தாயா, அதிகம் தான் ரேட்டு அதிகம் தான்.
அதிகம் தான். இன்னைக்கு கொஞ்சம் ரேட் அதிகம் தானே. எதுக்கு இந்த தீபாவளி முடிஞ்சனால வளர்ப்பு ஆடுகள் வாங்கறதுக்கு வருவாங்க அப்படிங்கறனால ரேட்டு கொஞ்சம் கூடியிருக்கும்.
தீபாவளி முடிஞ்சதுனால வளப்பாடு வருது. ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி.
ரொம்ப thanks.
அண்ணா வணக்கம், எங்க இருந்து வாரீங்க?
வணக்கம். நான் கமுதி பக்கத்தில் வரோம்.
எங்க இருந்து?
கமுதி திருமலைபுரம்.
கமுதி, அங்க இருந்து வாரீங்களா?
ஆமாம், காணாவளக்கு பக்கத்தில்.
ஓ சரி சரியா சரியா.
திருமலைபுரம்.
ரெண்டு ஆடு, ஒரு ஆடு ரெண்டு குட்டி, அப்படி ரெண்டு செட்டு வாங்கிருக்கீங்களே, எதுக்காண்டி இப்படி ஒரு ஆடு ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க?
ஆமாம் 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 ஆமாம். வளர்ப்புக்கு தான், அதனால காசு வேணும்ல வளர்க்குறதுக்கு.
ஓ, வளர்க்கறதுக்கு தானே.
அதனால விவசாய நேரமாக இருக்குது.
ஓ, அதனால இங்க குறைஞ்ச விலை.
அதனால எனக்கு குறைஞ்ச விலையில வாங்கி
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க அப்படின்னா?
ஒன்று 16,500, ஒன்று 12 ரூபா. ஒரு செட்டு 12 ரூபா, ஒரு செட்டு 16.
இது 16, இது 12.
இது வந்து 12.
ஓ, அப்படி வாங்கிருக்கீங்க. ரெண்டு என்ன வகையை சார்ந்த குட்டி?
என்ன
என்ன வகை வகை என்ன வகை இது ரெண்டுக்கும்?
ஆடா ஆடா ஆடு ஆட்டாடு.
ஆ, நாட்டாடு தான். இது கொடியாடு அந்த மாதிரி எதுவும் உண்டா இல்ல?
இது கொடியாடு.
அது கொடியாடுண்ணே, அது கொடியாடு.
அது புளிய போற, அதான் புளிய போற
இது என்ன ஆடுண்ணே?
இது புளியம்பூர் ஆடு.
இது புளியம்போர் ஆடு.
புளியம்பூர் ஆடு.
புளியம்போர் கலர் புளியம்போர்.
புளியம்பூர்.
குட்டி எல்லாம் இப்பதான் ஈனி இருக்குமோ?
ஆமா, குட்டி எல்லாம் பத்தி.
இப்பதான் ஈனி இருக்குண்ணே. சரி சரி சரி. ஆனா இந்த ரேட்டுக்கு தக்குமான இதெல்லாம்?
இது வந்து சௌரியம் தானுங்க இப்போதைக்கு இந்த வட்டத்துல சந்தை.
இந்த வாட்டி சௌரியம் தானே, கம்மியா தான் இருக்கு.
சௌரியம் தான், ரொம்ப கம்மியா தான் இருக்கு சந்தை, கம்மியா தான்.
மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் கூட சொல்லுதாங்களே.
இல்ல இல்ல இல்ல, இன்னைக்கு ரேட்டு இந்த ஆடு நம்ம வாங்கினது சௌரியமா தான் இருக்கு.
இல்ல, நீங்க வாங்கினது சௌரியம் தான்.
ஆமா ஆமா,
சரி சரி சரி,
நாங்க நாலு பக்கம் போய் பார்க்கறதுதான் இது
எட்டையாயிரம் சந்தை கம்மி.
கம்மி தான்.
சந்தை. மொத்தத்துல சந்தை
குட்டிகள் இங்க நீங்க இதுக்கு முன்னாடி இப்பதான் வாங்க வராங்களா இல்ல இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா?
ஏற்கனவே 2-3 வாரம் வந்து வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்கன்னா அந்த அந்த குட்டிகள்லாம் எப்படி வித்துச்சு?
வாங்கியிருக்கோம். நல்ல இங்க வாங்கினோம்னா ஒரு 6 மாசத்துல டபுள் மாதத்துக்கு போகும், டபுள் ரேட்டுக்கு போவோம்.
டபுள் ரேட்டுக்கு போயிரும் போயிரும். நீங்க ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கியிருந்தா 20 ரூபாய்க்கு போயிரும்.
அப்போ 20 ரூபாய்க்கு விற்கலாம்.
20 ரூபாய்க்கு வித்துடலாம். என்ன எட்டயபுரம் குட்டிகள் அந்த மாதிரி ஒரு உறுதியா போயிரும்.
உறுதியா. நம்மளுக்கு கமிதியும் பக்கம், கமிதி சந்தை தான் அருப்புக்கோட்டை கமிதி தான் எங்களுக்கு ரொம்ப பக்கம்.
ஆ ஆ ஆ
கமிதி வந்து ரொம்ப பக்கம். ஆனா இங்கே தான் ரேட்டு கம்மியா இருக்கு. அதனாலதான் நாங்கள் பெரும்பாலும் இங்கே தான் வருவோம், இங்கேயே வந்துடுவோம்.
இங்கதான் ரேட்டு கம்மி. இங்கேயே வந்துருவீங்க எப்போதும். எந்த ஊரா இருந்தாலும் இங்க வந்தா கொஞ்சம் கம்மியான ரேட்ல வாங்கிட்டு கொஞ்சம் லாபமும் அதிகமா பார்த்து.
ஆமா ஆமா ஆமா. அதிகமாக ஆடுகளும் அதிகமான ஆடு வரும்.
ஆ ஓ, எல்லா ரகமும் வரும்
எல்லா ரகம் ஆடுகளும் இங்கே வரும்.
எல்லா ரக ஆடு வரும்.
வரும்.
அந்த ஏரியாவுக்கு இந்த ரக ஆடுகளாம் வராது.
வராது வராது வராது.
வராது வராதுண்ணே. இன்னைக்கு எட்டயபுரம் சந்தையில தீபாவளி முடிஞ்சதுனால அதிகமான குட்டிகள் வரத்து இல்லை. இன்னைக்கு குட்டிகள் வரத்து இல்லாதனால சந்தை கொஞ்சம் மத்துவமா இருந்த மாதிரி தெரியுது. ஆனா நல்ல ரேட்டுக்கு ஒரு ஒரு குட்டிகளும் வித்துருக்கு பாருங்க. இந்த இடம்லாம் வண்டிகள் அதிகமா இருக்கும், ஒண்ணுமே இல்லை. இப்போ குட்டிகள்லாம் கொஞ்சம் கம்மியாகி போச்சு இந்த தீபாவளி சந்தையை முடிஞ்சதுனால. தீபாவளி முடிஞ்சதுனால முடிஞ்ச முத சந்தை அப்படிங்க போய் குட்டிகளும் கம்மியாக தான் இருக்கு. வாங்க, நம்ம ஏதாவது அடுத்த குட்டிகள் எதுவும் வெளியே போட முடியுதான்னு பார்ப்போம். ரெண்டு வளர்ப்பு குட்டிகள் கையில வச்சிருக்கீங்க. என்ன ஆட்டை சேர்ந்த குட்டிகள் இது?
இது வந்து வேலையாட்டு குட்டி.
வேலியாட்டு குட்டி.
ஆமாம்.
எத்தனை மாசம் ஆகுதுயா இது?
இது மாதம் வந்து 3 மாதம் ஆகுது.
3 மாசம் ஆகுது.
ம்.
ஒண்ணு ஒண்ணு என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒன்று ஒன்று 6 6 ரூபா சொன்னேன். 13 ரூபா ஜோடி 13 ரூபாண்ணே. அவங்க கேட்கறது 10 ரூபாய்க்கு கேட்காங்க.
10 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
ஆமாம்.
ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பதினேழா 11 ரூபாய் கொடுத்துருவேன். 11 ரூபானாலும் கொடுக்கலாம்.
ஃபைனலா எவ்வளவு?
11 ரூபானாலும் கொடுக்கலாம்.
11 ரூபானாலும் ஃபைனலா கொடுத்துடலாம்.
ஆமாம். அது கீழே கொடுத்தா எனக்கு கட்டாது.
கட்டாது.
ம்.
என்ன வளர்த்து விற்கிறீங்களோ?
இல்லை இல்லை, வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கி தான் விற்கிறீங்க. சரி, வாங்கினது தானே.
நான் வாங்கினதுதான். ம். நான் வாங்கினது விலை 10,800ன்னு வாங்கினேன்.
சரி. ஆ,
11 ரூபா அடக்காச்சு. ஆமாம்.
சம்பளமாவது கிடைக்கணும்,
சம்பளம் கிடைச்சாலும் சரி, இல்லைன்னா அசலுக்குனாலும் விற்கணும்.
விற்கணும்.
ஆமாம்.
சரி. இன்னைக்கு சந்தைகள் வரத்து எப்படியா இருக்கு?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் சுமார்.
சுமார் தான்.
வியாபாரம் வரத்தெல்லாம் வந்துச்சு.
ஆ
வியாபாரியை வந்து கறிக்கடைக்காரன் தான் வந்து கேட்காங்க.
ஆ
அவங்க குண்டக்க மண்டை கேட்காங்க.
கொண்ட சம்சாரி இல்லை.
சம்சாரி இறங்கலாம். வழக்கு வாங்குறவங்க இறங்கலாம்.
ஆ
அவங்க இறங்கியிருந்தாங்கன்னா கொஞ்சம் வியாபாரம் பிடிக்கும். ம்.
சரி. இது விற்கல அப்படின்னா என்ன செய்வீங்க? அடுத்த வாரம் மறு சந்தை தான்.
வீட்டுக்கு கொண்டு போய் மறுசந்தை. ம்.
அப்போ போது நம்ம கொஞ்சம் கையில நல்ல கை பிடிதான் செய்வீங்க.
ஆமாம் ஆமாம், கைப்பிடிக்க தான். ஆமாம்.
வண்டி வாடகை இருக்கு, டிக்கெட் செலவு இருக்கு.
டிக்கெட் செலவு இருக்கு.
ஆமாம்.
ரெண்டாவது அது ஒரு வாரம் நம்ம பாதுகாக்கணும்.
இல்லை, நான் நாளை ஒரு நாள் பார்க்கணும். நாலு வண்டியில் இருக்கு.
சரி, செவ்வாய்க்கிழமை எங்க?
செவ்வாய்க்கிழமை சந்தை சேர்த்து. ம்.